பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஏழில் நான்கு வினா எண் ஏழு பார்க்கலாம். வினா பாருங்க. ஆறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு திண்ம கோளம் உருக்கப்பட்டு சீரான தடிமன் உள்ள ஓர் உள்ளீடற்ற உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் வெளியாரம் ஐந்து சென்டிமீட்டர், அதன் உயரம் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் எனில் உருளையின் தடிமனை காண்க. நம்ம இதுக்கு படம் வரைஞ்சிக்கலாம். இது கோளம், இதனுடைய ஆரம் ஆறு சென்டிமீட்டர்னு கணக்குல கொடுத்திருக்காங்க. அதை நாம ஆர் ஒன்னு எடுத்துக்கலாம். ஆர் ஒன் சமம் ஆறு சென்டிமீட்டர். அடுத்து அத ஒரு சீரான தடிமன் உள்ள ஒரு உருளையா மாற்றோம். அதனுடைய வெளியாரம் ஐந்து சென்டிமீட்டர். அதாவது வெளியாரம்னா இது இல்லையா, கேபிட்டல் ஆர். கேபிட்டல் ஆர் சமம் ஐந்து சென்டிமீட்டர். கேள்வி அதனுடைய உள்ளாரம் ஸ்மால் ஆர் சமம் என்ன? நாம இத ஸ்மால் ஆர்னு எடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோளத்தின் ஆரத்தை ஆர் ஒன்னு எடுத்துக்கிட்டோம். இதனுடைய உயரம் கொடுத்திருக்காங்க, அதை ஹெச்ன்னு எடுத்துக்குவோம். ஹெச் சமம் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இந்த ஸ்மால் ஆரை நாம முதல்ல கண்டுபிடிச்சுக்குவோம். அதுக்கு பிறகு கேபிட்டல் ஆர்ல இருந்து ஸ்மால் ஆரை கழிச்சிங்கன்னா உருளையின் தடிமன் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா நாம எதை முன்னாடி எழுதணும்? உள்ளீடற்ற உருளையின் கன அளவு சமம் கோளத்தின் கன அளவுன்னு எழுதிக்கணும். உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு என்ன formula? Pi capital R square minus small r square into H சமம் கோளத்தின் கன அளவுக்கு formula four by three pi R one cube formula இல்லையா? இப்ப பையை மட்டும் இந்த பக்கமா இந்த பக்கமா அடிச்சுக்கலாம். Capital R square, capital R ஐந்து, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னா ஐந்து square minus small r square into H. ஹெச்ங்கிறது முப்பத்தி ரெண்டு சமம் நான்கு பை மூன்று into R one cube. R ஒன்ங்கிறது ஆறு, ஆறு கியூப், ஆறு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு. சிம்பிளிஃபை பண்ணுவோம். ஐந்து ஸ்கொயர் இருபத்தைந்து மைனஸ் ஆர் ஸ்கொயர். இந்த முப்பத்தி ரெண்டை நம்ம இந்த பக்கம் கீழே கொண்டு வருவோம். இந்த மூணு இங்க அடிச்சுக்கோங்க, ரெண்டு. அப்படின்னா இந்த பக்கம் என்ன இருக்குன்னா நான்கு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு பை அந்த பக்கம் இருந்து நமக்கு முப்பத்தி ரெண்டு டினாமினேட்டர்ல வருது. அடிச்சுக்கலாம். ஒரு நான்கு நான்கு எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு நான்கு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டாவது பட்டுக்கடிங்க, மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நான்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு. இப்ப என்ன கிடைச்சிருக்குன்னா இருபத்தைந்து மைனஸ் ஆர் ஸ்கொயர் சமம் மூணு ஒன்பதுன்னு கிடைச்சிருக்கு. ஆர் ஸ்கொயர் எங்க எடுத்துட்டு ஒன்பது எங்க கொண்டாந்து கழிச்சிருங்க. அப்படின்னா ஆர் ஸ்கொயர் சமம் இருபத்தைந்து கழித்தல் ஒன்பது சமம் பதினாறு. பதினாறுங்கிறது நான்கு ஸ்கொயர். அப்ப ஸ்மால் ஆர் சமம் என்ன? நான்கு. நமக்கு என்ன வேணும்? இந்த உள்ளீடற்ற உருளையினுடைய தடிமன் வேணும். தடிமன் வேணும் அப்படின்னா தடிமனை நாம டபிள்யூன்னு எடுத்துக்குவோம். டபிள்யூ வேணும்னா கேபிட்டல் ஆர்ல இருந்து ஸ்மால் ஆரை கழிச்சிடணும். கேபிட்டல் ஆர் ஐந்து, ஸ்மால் ஆர் நான்கு கழிச்சிங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் உள்ளீடற்ற உருளையின் தடிமனா நமக்கு கிடைச்சிருக்கு.